எப்புன்னேயின் குமாரனாகிய காலேபும் நூனின் குமாரனாகிய யோசுவாவும் அவர்கள் தங்களுடைய வஸ்திரங்களை கிழித்துக் கொண்டு நிச்சயமாக கடவுள் நம்மோடு கூட இருந்து அந்த தேசத்தை பிடித்துக் கொள்வோம் அப்படிங்கிற செய்தியை தெளிவாக அங்கே பதிவு செய்திருந்தார். மோசேக்கு பிறகு இஸ்ரவேலர்களை நடத்தி சென்றவர் அப்படிங்கிற அடிப்படையில யோசுவா ஒரு மிக முக்கியமான நபராக இருக்கிறார். QURAN இந்த ரெண்டு பேரை பற்றி சொல்லுகிறது. ஆனால் அந்த இரு இருவருடைய பெயர் அங்கே குறிப்பிடப்படவில்லை அப்படிங்கிறது நம்மாலே அறிந்து கொள்ள முடியும். இது மட்டுமில்ல, அந்த பனிரெண்டு கோத்திரத்துடைய பெயரும் அங்கே QURAN இலே குறிப்பிடப்படவில்லை. இது மட்டுமில்ல, நிறைய நபர்களுடைய பெயர்கள் QURAN இலே விடுபட்டு இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு செய்தி. துல்லியமான தரவுகளை வேதாகமம் பதிவு செய்திருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமானது. பல நூற்றாண்டுகளுக்கு பிறகு வந்த QURAN இலே இப்படிப்பட்ட செய்திகள் தவிர்க்கப்பட்டிருக்கிறது அல்லது அந்த இடத்துல விடப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது காரணம், பெயர்கள் சொல்லப்படாத இடங்களிலே இவைகள் கேள்விப்படப்பட்டிருந்தால் நிச்சயமாக இந்த பெயர்கள் விடுபட்டு போயிருப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நம்மாலே புரிந்து கொள்ள முடிகிறது. இன்னொரு வீடியோ மூலமாக உங்களை சந்திக்கிறேன். God bless you.